இந்திய அரசியலில் எல்லா தலைவர்களும் ஒரு களத்தில் தோற்று போயிருக்கிறார்கள். இந்திய அரசியலில் தோற்காத ஒரே தலைவன் கலைஞர் மட்டும்தான், அவர் மட்டும்தான். முதலமைச்சர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக வந்த பொன் வேளையில் அந்த செம்மொழி அந்தஸ்தை தமிழுக்கு பெற்றுத் தந்ததற்கு பிறகுதான் என் பெருமைக்குரியவர்களே சான்ஸ்கிரிட்டிற்கும் கன்னடத்திற்கும் செம்மொழி தகுதி கிடைத்தது. இன்றைக்கு தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று ஒரு டக்கலப்பு படத்தினுடைய முன்னோட்டத்திற்கு பெங்களூர் சென்ற பொழுது நிரந்தர இளைஞன், உலக கலைஞர்களில் ஒருவன் என்று நான் மதிக்கிற கமலஹாசன் ஒரு கருத்து சொன்னதற்கு அந்த கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொன்னார்கள். இந்த லிங்குஸ்டிக்ஸ் படித்த nanjil sampath சொல்லுகிறேன், தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது, தமிழில் இருந்துதான் தெலுங்கு பிறந்தது, தமிழில் இருந்துதான் மலையாளம் பிறந்தது, தமிழில் இருந்துதான் துளு பிறந்தது. இந்தோ ஆரிய மொழி குடும்பத்திற்கு எதிர் வரிசையில் இருக்கிற திராவிட மொழி குடும்பத்திற்கு தலைமை தாங்கிய மொழி எங்கள் தமிழ் மொழிதான். இதை எந்த மன்றத்திலும் nanjil sampath சொல்ல முடியும். கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொன்னார்கள். சமூக வலைத்தளத்தில் நான் சொன்னேன், கமலஹாசன் முள்ளில் வைத்த கால் தான் முன் வைத்த கால் என்றாலும் பின்னால் வைக்க மாட்டான், அவனுக்கு பின்னால் திமுக இருக்கிறது என்று நான் அன்றைக்கு எழுதினேன். இன்னைக்கு அதை பேசுகிறார். தமிழர்களின் நாகரிகம் தான் உன்னதமான நாகரிகம். 5300 ஆண்டுகளுக்கு முன்னாலே இரும்பை பயன்படுத்தியவர்கள் நாங்கள். என் பெருமைக்குரியவர்களே, காவிரிக்கரை நாகரிகத்தை நடவு செய்தவர்கள் தமிழர்கள் என்பதை வரலாற்றின் பூர்வமாக நின்று விவரிப்பதற்கு செய்திகள் அவ்வளவு கொட்டி கிடக்கின்றன. அதுதான் இன்றைக்கு அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் தமிழர்கள் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கலாம். 2252 கோடி ரூபாய் தான் கேட்டோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி அனைவருக்குமான கல்வி திட்டத்தில் தமிழ்நாட்டு பள்ளிகள் 43 லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வர வேண்டிய நிதியை தாருங்கள். பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணியா? எடப்பாடி பெரிய தலைமை, இவனெல்லாம் ஏர் இந்தியா விமானத்தில் ஏற்றி அனுப்பணும் எங்கேயாவது. பிஜேபியும் அதிமுக கூட்டணி சேர்ந்த திமுக ஆட்சி அசைச்சிட முடியுமா? ஒன்னு சொல்றேன் நான், திருவாரூர்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பலன் பெறாதவர்கள் நாங்க மட்டும்தான். எதிர்வினை ஆத்துனா என்ன மாதிரியானதான் ஆத்தணும். ஆனா தமிழ்நாடு ஆட்சியில அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில நேரடியாக பலன் பெற்றவர்கள் மட்டும் 2,88,00,000 பேர்.
யுத்த காலம் நெருங்குகிறது. திமுகவை வீழ்த்து விட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு வேறு இல்லை, அந்த நம்பிக்கைக்கு ஆதாரம் இல்லை. ஆனாலும் கழகத் தோழர்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இந்த இயக்கம் 7வது முறையாகவும் ஆட்சிக்கு வந்ததென்கிற வரலாற்று பெயரை தக்க வைத்துக் கொள்வதற்கு அணியமாகுங்கள், ஆயத்தமாகுங்கள், அணிவகுப்பை பலப்படுத்துங்கள். துரும்பாக இருப்பவர்களெல்லாம் இரும்பாக மாறுங்கள், இரும்பாக இருப்பவர்களெல்லாம் ஆயுதமாக மாறுங்கள் என்று தலைவர் பிறந்த நாளில் பதிவு செய்து தலைவர் கலைஞருக்கு பல்லாண்டு பாடி nanjil sampath விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.